பொன்னும் பொருளும் இல்லை என்னிடத்தில் ஒன்றுமில்லை, உன்னிடத்தில் என்னை கொடுத்தேன். பொன்னும் பொருளும் இல்லை என்னிடத்தில் ஒன்றுமில்லை, உன்னிடத்தில் என்னை கொடுத்தேன். சொந்தம் பந்தமும் எல்லாம் நீயே எனச் சொல்லி வந்தேன், எந்தையும் என் தாயும் நீ என்றோ, நீயே என்னை ஆளும் மன்னவனன்றோ. பொன்னும் பொருளும் இல்லை என்னிடத்தில் ஒன்றுமில்லை, உன்னிடத்தில் என்னை கொடுத்தேன்.
பெரும் சுமை சுமந்து சோர்ந்திருப்பவர்களே, எல்லோரும் என்னிடம் வாருங்கள், நான் உங்களுக்கு இளைப்பாறுதல் தருவேன். நான் கனிவும் மனத்தாழ்மையும் உடையவன். ஆகவே என் நுகத்தை உங்கள் மேல் ஏற்றுக்கொண்டு என்னிடம் கற்றுக்கொள்ளுங்கள். அப்பொழுது உங்கள் உள்ளத்திற்கு இளைப்பாறுதல் கிடைக்கும். ஆம், என் நுகம் அழுத்தாது, என் சுமை எளிதாயுள்ளது. கிறிஸ்து ஆண்டவரில் அன்புமிக்க சகோதர சகோதரிகளே, மனிதர்கள் ஒவ்வொருவருக்கும் வாழ்வில் எத்தனையோ சுமைகள். வியாபாரத்தில் நஷ்டம், பணியில் திருப்தியின்மை, ஊனமாக பிறந்த குழந்தை பற்றிய கவலை, குடிகார கணவன், வாயாடி மனைவி, பெற்றோர் சொல் கேளாத குழந்தை என வாழ்வில் எத்தனையோ சுமைகள். தேவையானவை, தேவையற்றவை, விரும்பி ஏற்றுக்கொண்டவை, அறியாமலே ஒட்டிக்கொண்டவை என எத்தனை எத்தனையோ வகையான சுமைகள். இவற்றுள் எல்லாம் மிகவும் கடினமான சுமை மனிதர்களே. பொருட்களை சுமந்து விடலாம், பிரச்சனைகளை சுமந்து விடலாம், ஆனால் இந்த மனிதர்களை சுமப்பதுதான் மிகவும் கடினமான காரியம். அதுவும் உறவு முறிந்த மனிதர்களை சுமப்பதென்பது மிகவும் கடினமான காரியம். இந்த சுமைகளை சுமக்கத்தான் இயேசு நம்மை அழைக்கிறார். மனிதர்களை சுமக்க அழைக்கிறார். உங்களுக்கு இளைப்பாறுதல் தருவேன் என்கிறார். இளைப்பாறுதல் தருவதென்பது இச்சுமைகளை எளிதாக்குவது, இனிதாக்குவது. மனிதர்களை சுமப்பது உறவுகள் சீர்படும் போது இனிதாகும். எனக்கு அன்பு செய்யும் தாயை என் உள்ளத்தில் சுமப்பது எனக்கு இனிமை தருகிறது. என் மனம் கோணாமல் நடந்து கொள்ளும் என் பிள்ளையை என் மனதில் சுமப்பது எளிதாயுள்ளது. இவ்வாறு மனிதர்களை சுமக்க கற்றுக்கொண்ட பிறகு வாழ்வு எவ்வாறு இருக்கும் என்பதை இன்றைய இறை வார்த்தைகள் எமக்கு கற்றுத்தருகிறது. ஆண்டவரே, உமது திருப்பெயரும் உமது நினைவும் எங்களுக்கு இன்பமாய் உள்ளன. சிந்தித்தவர்களாக இன்றைய நாளுக்குள்ளே செல்லுவோம். மன்றாடுவோமாக.
அன்பின் பரலோக பிதாவே, இயேசு ஆண்டவரே, தூய ஆவியானவரே, உம்மை போற்றுகிறோம், உம்மை வாழ்த்துகிறோம் ஆண்டவரே, உமக்கு ஆராதனைகள் செய்கிறோம். நீங்க எங்களுடைய வாழ்க்கையிலே செய்து வருகிற எல்லா விதமான நன்மைகளையும் எண்ணி வியந்து மகிழ்ந்து உளமாற நன்றி சொல்கிறோம். இன்னொரு புதிய நாளை எங்களுக்கு தந்திருக்கிறீரே. இந்த நாள் முழுவதும் உம்முடைய அன்பு பிரசன்னத்தை நாம் அனுபவிக்க செய்திடலாம். ஆண்டவரே, இன்றைய நாளில் நாம் செய்ய இருக்கிற வேலைகளை ஆசீர்வதியும், எமது குடும்ப வாழ்வை ஆசீர்வதியும். குடும்பத்தில் உள்ள ஒவ்வொருவரும் அன்பு கொண்டு வாழ, ஒற்றுமையோடு வாழ எங்களுக்கு ஆசீர்வாதம் தாரும். ஆண்டவரே, நாம் சிந்திப்பவை, நாம் செய்ய இருப்பவை அனைத்தும் வெற்றியில் நிறைவேறச் செய்திடலாம். மேலாக நாம் என்றும் உமக்கு பிரமாணிக்கமாக வாழ எங்கள் ஒவ்வொருவரையும் கரம் பற்றி வழிநடத்தும் நல்ல தந்தையே. ஆமேன், ஆமேன்.
நிலையில்லா உலகினில் நிலைத்து நான் வாழ என் நிம்மதி இழந்து நின்றேன். வளமில்லா வாழ்வினில் வசந்தங்கள் தேடி நான் அளவில்லா பாவம் செய்தேன். தனது இன்னுயிரை பலியென தந்தவரே, உனக்கு நான் எதை அளிப்பேன்? இன்று உனக்கு நான் என அளித்தேன். பொன்னும் பொருளும் இல்லை என்னிடத்தில் ஒன்றுமில்லை, உன்னிடத்தில் என்னை கொடுத்தேன்.